மண்ணுக்காக உயிர் நீத்தவர்களை அஞ்சலி செலுத்துவதற்காக தமிழர் தாயகத்தில் நினைவாலயம் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை மலர் தூவி அஞ்சலி செலுத்தி வருவதை அவதானிக்க முடிகின்றது. இதேவேளை புலம்பெயர் நாடுகளிலும் நினைவேந்தல்கள் முன்னெடுக்கப்பட உள்ளன.
நவம்பர் இருபத்தி ஏழு தேசிய நினைவெழுச்சி நாள் இன்று நினைவு. பசிபிக் பிராந்தியத்தில் நாடுகள் முதல் அட்லாண்டிக் பிராந்திய நாடுகள் வரை நினைவு கூறப்பட்டு வரும் நிலையில் உலக நேர வலயத்தின் அடிப்படையில் வழமை போலவே தாயக நிகழ்வுகளுக்கு முன்னரே முதலாவது நிகழ்வுகள் ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்து ஆகிய நாடுகளில் ஆரம்பித்திருந்தன. ஆஸ்திரேலியாவில் திறந்த வெளியில் உருவாக்கப்பட்ட கல்லறை தோட்டத்தில் ஆரம்பமாகியிருந்தன. இந்த நிகழ்வில் ட்ரோன் எனப்படும் ஆளில்லா வான்கலம் ஒன்று தமிழீழ தேசிய கொடியை தாங்கியபடி வானில் பறந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. தாயகத்திற்காக தமது உயிர்களை துறந்த மறவர்களை போற்றுவதற்காக தமிழர் தாயகம் தயாராகியுள்ளது. பெரும்பாலான போக்குவரத்து வீதிகளில் சிவப்பு மஞ்சள் கொடிகள் கட்டப்பட்டுள்ளன. அதே நேரம் அதிகளவான இடங்களில் நினைவாலயங்கள் அமைக்கப்பட்டு அஞ்சலிகள் செலுத்தப்பட்டு வருவதை அவதானிக்க முடிகின்றது. இவ்வாறான நிலையில் நினைவேந்தலை முன்னிட்டு இன்று வலி வடக்கு உட்பட அனைத்து இறைச்சிக் கடைகள், தனியார் கல்வி நிலையங்கள் பிரதேச சபை தீர்மானத்திற்கமைய மூடப்படவுள்ள நிலையில் தெல்லிப்பளையிலுள்ள அனைத்து கடைகளையும் பிற்பகல் இரண்டு மணியுடன் மூடுவதற்கு தெல்லிப்பளையில் உள்ள வர்த்தகர்கள் கூட்டாக முடிவெடுத்துள்ளனர். அந்த வகையில் அனைத்து வர்த்தகர்களும் வர்த்தக நிலையங்களை மூடி வர்த்தக நிலையங்கள் முன்பாக சிவப்பு மஞ்சள் கொடிகளை பறக்கவிட்டும் இறுதி நினைவேந்தல் நிகழ்வுக்காக துயிலும் இல்லங்கள் உங்கள் பிரதேசங்களிலுள்ள நினைவாலயங்களில் ஒன்று கூடி உணர்வு பூர்வமாக கடைபிடிக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளனர்.